இப்போ அவங்க நாங்கள் வந்து இந்தியை எதிர்க்கிறோம், அதுக்காக தான் மூணு மொழி வேண்டான்னு சொல்கிறோங்கிறாங்க. நீங்கள் இந்தியை யாருக்கு எதிராக எதிர்த்தீங்க? காங்கிரஸுக்கு எதிராக தான் எதிர்த்தீங்க. அப்போ எப்படி செல்வ பெருந்தகையை கூடவே வச்சுருக்கீங்க? உங்களுக்கு இந்தியை திணிச்சது யார்? காங்கிரஸ் கட்சி தானே இந்தியை திணிச்சது. இந்தி போராட்டம் எதுக்கு நடத்துனீங்க? காங்கிரஸுக்கு எதிராக தானே நடத்துனீங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தான் உங்கள் கூட்டணி கட்சி, அது எப்படி? அப்போ காங்கிரஸ் கூட்டணி கட்சி கூடவே கூட்டிகிட்டு போறீங்களா மக்களை சந்திக்கிறதுக்கு? இல்லையே. ஏன் இல்லை? அது இந்தியை கூட கூட்டிகிட்டு போகிற மாதிரி. இந்தி உங்கள் பள்ளிக்கூடங்களில் தான் இந்தி கற்பிக்கிறீங்க. திமுக காரங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் இந்தி தான் கற்பிக்கிறீங்க. அதனால முன்னுக்கு பின்னு முரளா ஏதாவது கொள்கையே இல்லாமல் அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மிக மிக கேவலமான மோசமான படுகொலைகள், மிக மிக கேவலமான பெண் படுகொலைகள், பெண்களெல்லாம் மானபங்கப்படுத்துறது, கூட்டு பலாத்காரம், அந்த மாதிரி லாக்கப்பில் மரணம், போலீஸு என்ன போலீஸா அல்லது அது கூலிப்படையா அப்படின்னு கூட சந்தேகப்படக்கூடிய அளவில் செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப. அதான் திமுக எதுக்கு ஆட்சி நடத்துகிறாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆட்சி நடத்துகிறாங்க. எவ்வளவு சம்பாதிக்கலாம், எங்கே எங்கே எவ்வளோ கமிஷன் வாங்கலாம், எங்கே எங்கே கொள்ளையடிக்கலாம், இப்படி. அப்புறமா இது கவனம் திசை திருப்பதற்காக மக்கள்கிட்ட எதையாவது பேசுறது, அப்படி பேசுறது கேவலமாக பேசுறது, ரொம்ப ரொம்ப கேவலமாக அடவுள் சூழ்நிலையாக பேசுறது. அப்படி பேசின குற்றச்சாட்டு பொன்முடி மேலே கே இப்போ நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கு. ரொம்ப பச்சையாக பேசுறது. கருணாநிதியும் அப்படிதான் பேசுவார். திமுகவினுடைய பேச்சு அப்படி ஒரு கேவலமான பேச்சு தான். இப்படி ஒரு கேவலமான ஒரு கட்சி எப்படி தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது? மக்கள் எதை நினைச்சு இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கங்கிறதே ஒரு பெரிய ஆராய்ச்சிக்குரியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே அமைந்திருக்கக்கூடிய பாஜக கூட்டணி இன்றைக்கு வெற்றி முகத்திலே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிதான் என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. வணக்கம்.